ஹாய் வாங்க, வணக்கம் Chandrabose bro. Hi, happy Sunday. இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? என்ன சாப்பிட்டீங்க? சர்தீன் ப்ரோ ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சர்தீன் ப்ரோ? ஃபர்ஸ்ட் லைக்கா? Thank you thank you Sardeen bro. வணக்கம் வணக்கம். ஓ தமிழா? ஓகே, தமிழ்லே கமெண்ட் போடுங்க, எனக்கும் ஈஸியாக இருக்கும் படிக்க. சிக்கன் பிரியாணியா? Okay super Chandrabose bro, super bro. இனிய இரவு வணக்கம் அக்கான்னு சொல்கிறீங்க. வாங்க கோகுல் ப்ரோ, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஃபர்ஸ்ட் லைக் என்னோடது. ஓ சரி, ரெண்டு பேரும் நீங்கள் ஃபர்ஸ்ட் லைக்கு நீங்கள் நினச்சிருப்பீங்க அவங்க ஓகே. ஆனால் ரெண்டு லைக் இருக்குது. ஓகேவா சந்திரபோஸ் ப்ரோ? டுடே என்ன ஸ்பெஷல் அக்கான்னு கேட்குறீங்களா? நம்ம வீட்டில் ஆமாம், மட்டன் குழம்பு, mutton gravy, chicken sixty five, ரசம் சாதம். நைட்டும் அதுதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டேன் அக்கா, ரொட்டி சிக்கன் சால்னா அக்கா. Super super Gokul bro, super. Murali bro bye bro. சூப்பரா முரளி ப்ரோ? ஓகே ஓகே ப்ரோ. நலமா முரளி ப்ரோ? தேர்ட் லைக்கா? Thank you Gokul bro. Gokul bro வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அப்புறம் பொண்ணுக்கிட்ட பேசுனீங்களா? கோகுல் ப்ரோ நீங்கள் மத்தியானம் என்ன சாப்பாடு? சந்திரபோஸ் ப்ரோ தான் மட்டன் குழம்பு, mutton gravy, chicken sixty five, ரசம் சாதம். கண்ட்ரக்டர் டியூட்டி வந்திருக்கியாக்கா? ஓ அப்படியா, ஓகே கோகுல் ப்ரோ. ஆனால் பரவாயில்ல, கைவசம் இத்தனை ஒர்க் வச்சுருக்கீங்கல்ல, சூப்பர் சூப்பர்.
ஆமாம், தேட்ரு தேட்ரு விட்டால் கண்டக்டர் ஒர்க்கு. ஆமாம், அது மாதிரி நிறையா ஒர்க் வச்சுருக்கீங்க. சூப்பர் சூப்பர், நல்லது தான். இத்தனை தொழில் தெரிஞ்சாதான் ஒன்று இல்லைன்னா ஒன்று நம்ம கை கொடுக்கும். நான் டுடே ஃபிஷ் பிரியாணி சாப்பிட்டேன் சிஸ்டர். அப்படியா சர்பின் ப்ரோ, சூப்பர். ஃபிஷ் பிரியாணி எனக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். Wow good. அப்படியா சந்திரபோஸ் ப்ரோ, ஓகே. ஆமாம், இன்னைக்கு மட்டன் குழம்பு, அம்மா இருக்காங்கல்ல அவங்களுக்காக. கிச்சன் ஒர்க் தான் ஃபுல்லாக இப்போ வரைக்கும் கிச்சன் ஒர்க்கு தான் முடிச்சுட்டு அப்புறம் ரீல்ஸ் போட்டிருந்தேன். இப்போ தான் சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து, நைட்டும் இப்போ சாப்பாடு தான். மட்டன் குழம்பு இருக்குல்ல, சாப்பாடு தான். எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். மாமா இன்னும் வெளியே போயிருக்காங்க, அவங்க ஒர்க்கு இன்னும் முடியல, இனிமே தான் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றணும். பேசினேக்கா முன்ன பேசினேக்கா முன்னெல்லாம் எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் தாத்தா பாட்டி சொல்லிட்டு இருந்தா. இப்போ எங்கள் அம்மாவை அத்தை சொல்கிறா. ஆனால் ஆனால் அப்பா மட்டும் இன்னும் தாத்தான்னு சொல்லிட்டு இருக்காக்கா. அப்படியா, ஓகே ஓகே. ஆமாம், தாத்தா பாட்டி முறை வேணும்னா அது மாதிரி கூப்பிடுவாங்க. இல்லைன்னா அத்தை மாமான்னு கூப்பிடலாம். ஓகே, அவங்களுக்கு என்ன தோணுதோ நல்ல முறையாக கூப்பிட்றாங்களா, மரியாதை கொடுத்து அப்படியே பேச விடுங்க. அப்படியே இப்போ இருந்தே நீங்கள் பேசிட்டாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதான் வீரா ப்ரோ, நான்.